புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மலை ஒரு பகுதி சரிந்து விழுந்ததில் ஏழு பேர் காலமாகியிருந்தாங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கி இருந்த நிலையில இந்த சம்பவம் ஏன் நடந்தது அப்படின்ட்டோம், இந்த சம்பவத்தை இருபது நாட்களுக்கு முன்னாடியே அண்ணாமலையார் சிவன் உணர்த்தி இருக்கிறார் என்றோ அதற்கான அதிர்ச்சியான உண்மைகளும் தற்போது வெளியாகியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சிவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்திருக்கின்றார், சிவனினுடைய கோபம்தான் இதற்கு காரணம் அப்படின்ற பல உண்மைகளும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. திருவண்ணாமலையில இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடக்க போகின்றது அப்படின்னுட்டு சிவன் மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வந்து விழுந்த அந்த பொருள் பார்த்தீங்கன்னா இருபது நாட்களுக்கு முன்னாடியே உணர்த்தி இருக்கின்றது. அப்படி இந்த சம்பவத்துல என்னதான் நடந்தது, சிவன் உணர்த்திய அறிகுறிதான் என்ன அப்படின்ட்டு இந்த விவகாரம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபெஞ்சல் புயல் காரணமாக பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையில மிக பெரும் ஒரு மோசமான சம்பவமே நடைபெற்றது. கனமழை காரணமாக திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றக்கூடிய அந்த மலையின் ஒரு பகுதியில பாறை உருண்டு வந்து விழுந்ததுல ஒரு வீட்டின் மீது விழுந்ததுல ஏழு பேர் காலமாகி இருந்தாங்க. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. தமிழகத்துல இதுக்கு முன்னாடி எத்தனையோ இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டாலும் மண் சரிவு ஏற்பட்டாலும் திருவண்ணாமலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மண் சரிவு பாறை உருண்டு வந்தது பல்வேறு சலசலப்புகளையும் மிக பெரும் அளவிலான பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இது அண்ணாமலையாரினுடைய மலை, சிவனின் மலை. இந்த மலையில் ஒரு பகுதி உருண்டு வந்து விழுந்தது மிக பெரும் எச்சரிக்கை மணி, மக்களுக்கு அடிக்கப்பட்டிருக்கின்ற எச்சரிக்கை மணி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சம்பவம் எதனால நடந்தது, எங்கே நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதாவது மழையின் காரணமாக, கனமழையின் காரணமாக பாறை விழுந்ததுல இந்த சம்பவம் நடந்தது. ஆக்கிரமிப்பு செய்து மலையை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியதால இந்த சம்பவம் நடந்தது அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள் எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா இதுவரை நீங்கள் கேட்காத புதிய விஷயம் ஒன்று இந்த சம்பவத்துல நடந்திருக்கின்றது. அதுதான் சிவனின் கோபத்திற்கு ஆளானது. சிவனினுடைய நெற்றிக்கண் திறந்ததால தான் இந்த மாதிரியான மோசமான சம்பவம் நடந்திருக்கின்றது என்று சித்தர் ஒருவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்னும் மோசமான சம்பவங்கள் நடக்கும் என்ற அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றார்.
குறிப்பாக திருவண்ணாமலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பூமி. இங்கு வெள்ளத்தில் தண்ணீர் பாட்டில்கள் மிதந்து வருது. ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையில குடி, கஞ்சா போன்றவையும் அதிகரித்து இருக்கின்றது. சிவனின் கோபத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். சென்னை, மும்பை, மதுரை, பெங்களூர்ல மழை சேதம் நடக்குதுன்னா அதெல்லாம் வணிகம் சார்ந்த இடங்க. அங்கெல்லாம் அவர்களுடைய ஆசைகளை தட்டி விடுவதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேதம் செய்வார் பகவான். ஆனா திருவண்ணாமலையில சேதாரமா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இது மிக பெரும் அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விஷயம்தான். இதுல ரெண்டு ஆச்சரியமான விஷயமும் இருக்கு. சிவன் தன்னுடைய முகத்திலேயே சேதாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சேதாரத்தை நான் உற்று பார்த்தபோது நெற்றிக்கண் திறந்திருப்பதும் தெரிகின்றது அப்படின்ற மாதிரியும் சித்தர் சொல்லியிருக்கிறாரு. திருவண்ணாமலையில ஏற்பட்ட நிலச்சரிவை நீங்க பார்த்தீங்கன்னா குறுகிய இடத்துல ஆரம்பித்து அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் விரிந்து முடியும் போது, அதாவது அந்த வீட்டின் மீது விழும்போது மீண்டும் குறுகியதாக மாறிவிடுகின்றது. புவியியல் அமைப்புப்படி இது, அதாவது இந்த மாதிரி நடக்காது. ஆனா சிவனுடைய நெற்றிக்கண் எந்த வடிவத்தில் இருக்கின்றதோ அதே வடிவத்தில் தான் இந்த சரிவானது ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மண்ணை, கல் பாறைகளை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த மலையில் இருக்கக்கூடிய கற்கள் பார்த்தீங்கன்னா லாட்டரைட் வகையை சேர்ந்தது. கற்கள்லையே உயர்ந்த ரகம் இது. இந்த லாட்டரை மீது, அதன் மீது, அதாவது அந்த கல் மீது எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் உதிராதான். ஆனா ஆயிரக்கணக்கான வருடம் நின்று கொண்டிருந்த இந்த மலை தற்போது திடீரென்று உதிர்ந்து போயிருக்கின்றது. இதற்கு காரணம் சிவனினுடைய எச்சரிக்கை தான். மக்களுக்கான எச்சரிக்கை பாடம் இது. அனைவரும் சரியா இல்லைன்னா ஒரு கட்டத்திற்கு மேல சிவன் பொறுக்க மாட்டாராம். சிவனினுடைய நெற்றிக்கண்ணை திறந்தது போலதான் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. அவர் கொடுக்கக்கூடிய மிக பெரும் எச்சரிக்கை பாடம் தான் இது. சிவன் தன்னுடைய கோபத்தை தான் தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். திருவண்ணாமலையில இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலச்சரிவு அந்த மலையில ஏற்பட்டதே இல்லை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அந்த மலை அப்படியே இருந்தது. ஆனா தற்போது திருவண்ணாமலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அழிவு நிச்சயம் சிவனினுடைய கோபத்தை தான் காட்டுது. அண்ணாமலையின் நெற்றிக்கண்ணை திறந்த பிறகாவது நாமெல்லாம் அனைவரும் விழித்து கொள்ளணும். இல்லைனா இதற்கு பிறகு மிக பெரும் பேரழிவு காத்திருக்கின்றது அப்படின்றத நாம் புரிந்து கொள்ளணும் அப்படின்னுட்டு சித்தர் சொல்லியிருக்கிறாரு. மிக பெரும் எச்சரிக்கையையும் விடுத்திருக்கின்றார். இன்னொரு முக்கியமான விஷயம், சிவனினுடைய கோபத்திற்கு காரணம் திருவண்ணாமலையில கஞ்சா விற்பனை அமோகமாக நடந்து கொண்டிருக்கின்றதாம். மழை நீரில் பாட்டில் பாட்டிலாக மிதக்கின்றதாம். சந்தனமும் குங்குமமும் மிதக்க வேண்டிய பூமியில பாட்டில் மிதக்குது. குஜராத்ல முழு மது விலக்கு செய்தார்களே, அதே போல திருவண்ணாமலையில் மட்டுமாவது மது விலக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற சட்டம் போட முடியாதா? அரசு மது விற்பனையை தூக்கி எறியணும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த சித்தர் சொல்லியிருக்கிறாரு. மிக மிக முக்கியமாக சிவனினுடைய கோபத்திற்கு ஆளானா இன்னும் பேரழிவு அதிகமாக இருக்கும் அப்படின்றத மக்கள் புரிந்து கொள்ளணும். இல்லைனா நிச்சயம் பேரழிவை சந்திப்பார்கள் அப்படின்றதையும் தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, சிவன்மலை ஆண்டவனினுடைய உத்தரவு பெட்டியில பூஜைக்கு வைத்த பொருள் மூலமா திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட போகின்றது அப்படின்றத இருபது நாட்களுக்கு முன்னரே சிவன் உணர்த்தி இருக்கின்றார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மிக மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பூஜைக்கு வைத்த பொருள் மூலமா திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்படும் அப்படின்றத இருபது நாட்களுக்கு முன்னாடியே சிவன் உணர்த்தினார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கின்றது. இங்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடந்த நவம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் பெட்டியில் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்படுகின்றது. இந்த கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாக விளங்குகின்றது. சிவன்மலை கோயில் சிறப்புகள்ல பிரசித்தி பெற்றதே அந்த ஆண்டவனினுடைய உத்தரவு பெட்டி தான். பக்தர்களுடைய கனவில் ஆண்டவன் வந்து இந்த உத்தரவு பெட்டியில் குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லுவாராம். அதை அவர்கள் கோவில் பூசாரியிடம் சொல்வாங்க. அந்த பூசாரி இவர்கள் சொல்வது உண்மையா என உத்தரவு கேட்டு அது உண்மை எனும் பட்சத்தில் அந்த பொருளை உத்தரவு ஆண்டவனினுடைய உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்வாராம். இந்த பொருளை வைத்து பூஜை செய்தால் அதன் மூலம் நாட்டிற்கு ஏற்படும் நல்லது கெட்டதுகளை உணர்த்தும் என்றும் தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கின்றது. ஒரு முறை மஞ்சள் வைத்து பூஜை செய்ய சொல்லப்பட்டது. அப்போது மஞ்சள் விலை உயர்ந்து விவசாயிகளுக்கு லாபம் கொழித்தது. அதேபோல் ரூபாய் நோட்டு வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாட்டில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வரப்பட்டது. ஒரு முறை தண்ணீர் வைத்து பூஜை செய்ய உத்தரவு வந்தது. அதன் பேரில் பூஜை செய்தபோது தண்ணீரால் பேரிழப்பு ஏற்பட்டது. இதுபோல பக்தர்கள் கனவில் வரும் பொருட்களை எல்லாம் வைக்கலாமா என்பதை பூசாரிகள் வெள்ளைப்பூ சிகப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. அதில் வெள்ளைப்பூ வந்தா உடனே அனைத்தையும், அதாவது அந்த உத்தரவை நிறைவேற்றுவாங்க. அந்த வகையில தான் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புடவை வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கரூர் மாவட்டம் சின்னாண்ட கோயிலை சேர்ந்த தணிகைநாதன், முப்பத்து மூன்று வயதான தணிகைநாதன் என்பவருடைய கனவில் மண் விளக்கு வைத்து பூஜை செய்ய உத்தரவு வந்தது. அதன்படிதான் கடந்த நவம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்படுகின்றது. இதனால மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வு முன்னேறும், அவர்களுடைய தொழில் விருத்தியாகும் என்றும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் வேறு ஒரு விஷயமும் சொல்லப்படுகின்றது. அதாவது மண் விளக்கு வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்று அவருடைய கனவில் வந்தது திருவண்ணாமலையில நிகழ்ந்த இந்த மண் சரிவை தான் உணர்த்துகின்றது. இருபது நாட்களுக்கு முன்னாடியே நிலச்சரிவு ஏற்பட போகின்றது அப்படின்னுட்டு சிவன்மலை ஆண்டவர் எச்சரித்திருக்கின்றார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. திருவண்ணாமலையில் ஏற்பட்ட இந்த மண் சரிவை இருபது நாட்களுக்கு முன்னாடியே சிவன் உணர்த்தி விட்டதாகவோ, அதற்கு சாட்சியாகத்தான் மண் விளக்கை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்க சொன்னதாகவோ தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தகவல் ஒட்டுமொத்த மக்களையும் அதிர வைத்திருக்கின்றது. சிவன்மலை ஆண்டவன் பெட்டியில யாரோ ஒருவருடைய, அதாவது பொதுமக்களின் கனவில் வந்து இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்ட்டு சிவன் உத்தரவிடுவார். அதற்கு ஏற்றார் போல இதற்கு முன்னாடி நடந்த பல சம்பவங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்திருக்கின்றது. சிவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து கோபத்தை வெளிப்படுத்தியதால தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்றதாகவும், மேலும் பேரழிவு காத்திருக்கின்றது, மக்கள் தங்களை திருத்திக் கொள்ளலனா பேரழிவு நிச்சயம் நடக்கும் அப்படின்னுட்டு சித்தர் சொன்னதை பற்றியும், சிவன்மலை ஆண்டவன் இருபது நாட்களுக்கு முன்னாடியே இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடக்க போகின்றது அப்படின்னுட்டு கனவில் வந்து உணர்த்தியதை பற்றியோ, அதற்கு ஏற்றார் போல மண் விளக்கு பூஜை மண் விளக்கு ஏற்றி பூஜை செய்யப்பட்டதை பற்றியோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? சிவனினுடைய கோபத்தால தான் இந்த சம்பவம் நடந்ததா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருவண்ணாமலையில் நடந்த இந்த மோசமான சம்பவத்தை இருபது நாட்களுக்கு முன்னாடியே சிவன் உணர்த்தியிருக்கின்றார். மக்கள் தங்களை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் சிவனினுடைய கோபம் இன்னும் அதிகமாகி பேரழிவு அதிகமாகும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றது. இதை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.